ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
நான் ஒரு கிளாமரஸ் heroine மெட்டீரியல் கிடையாது. அதை ஆக்சுவலி நான் பண்ணலைன்னா தப்பா இருந்திருக்கும்.
ரத்தத்தின் ரத்தமே சாங்.
ஃபோட்டோ ஷூட் முடிச்சேன்னா ஹன்சிகா vijay சார் பைக்கில் அப்படி இருக்கிற ஒரு அந்த ஸ்டில்லு தான் அங்கே ஷூட் பண்ணேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ பெருசா எதுவுமே பேசல. இப்போ யாரடி நீ மோகினி எல்லாம் அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் உங்க கூட காதலிக்க மரியாதையில நடிச்சிருக்கேன். அவங்கள ஒரு மாதிரி பார்த்தேன், ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் இப்படி எல்லாம் கேட்கறாங்க.
என் கேரக்டர்
ஷார்ட் முடிச்சு அன்னைக்கு கிளம்புறேன், எனக்கு பேக்கப். அவங்க வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டு லிட்ரலி நான் தியேட்டருக்குள்ளே இருந்து அழுதுட்டேன். நான் பாரு பாரு என்னோட ஆக்டிங் அந்த இது பாரு பார்க்க.
இப்படி ஒரு ஆளு.
நான் வந்து ஒரு 5 ஃபீட் ஒரு 1 இன்ச் இருக்கும், அவ்வளவுதான் என்னோட ஹைட். ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு 2 இன்ச்சஸ் ஹைட் ஜாஸ்தி பண்ண முடியுமா?
<laughs>
நான் என்ன ரப்பரா? ரொம்ப ஒல்லியா இருக்கேன், கொஞ்சம் குண்டாக முடியும், அதுவும் நான் சொல்லுவேன். நான் உள்ள போயிட்டு அப்பா கிட்ட சொன்னேன், இது நடக்காது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கவே முடியாது. ஒரு ரூமர் வந்துடுச்சு டைம்ல, vijay சார் வராங்க.
கல்யாணத்துக்கு.
ரொம்ப க்ரௌட் ஆயிட்டேன். என்னோட கல்யாணம் பாக்குறதுக்கு இல்ல, vijay சாரை பாக்க. யாரடி நீ மோகினியோட ஷூட்டிங் கோவளம் அங்க இருக்கு இல்லையா, கோவளம் அந்த பீச்ல ஒரு சீன் இருக்கும்.
ஆமாமாமா. ஈசிஆர்ல. ஆமாமா. ஆமா.
ஸோ அங்க எடுக்கும்போது இவங்க பாக்குறதுக்கு வந்தாங்க. ஸோ சுசி சார் பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஒரு மாதிரி, அவங்க பேச மாட்டேன், இப்படியே வந்து பேசிட்டு இருப்பா, பேசுறது எல்லாமே கூட இருக்கிறவங்க. ஸோ நான் வந்து ஒரு 5 இன்ச் 5 என்னோட 5 ஃபீட் ஒரு 1 இன்ச் இருக்கும், அவ்வளோதான் என்னோட ஹைட்.
5 ஃபீட்.
ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு 2 இன்ச்சஸ் ஹைட் ஜாஸ்தி பண்ண முடியுமா?
<laughs> அதாவது இழுக்கறதுக்கு.
நான் என்ன ரப்பரா இப்படி உள்ள பேசிட்டேன், என்ன வெளியில பேச முடியாது.
அ.
ரொம்ப ஒல்லியா இருக்கேன், கொஞ்சம் குண்டாக முடியும். பார்த்து வந்திருக்குன்னா எப்படி இருக்கோ அப்படியே பண்ணிடலாம். நான் வந்ததுக்கு அப்புறம் ஹைட்டு 2 இன்ச்சு இப்படி வெயிட்டு அப்படின்னு நான் உள்ள போயிட்டு அப்பா கிட்ட சொன்னேன், இது நடக்காது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கவே முடியாது. சரி அப்படி பாய் சொல்லி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் அவங்க பின்னாடி ரொம்ப நாள் கழிச்சுதான் நான் எனக்கு தெரிஞ்சது, அவங்க ஆல்ரெடி வேற ஏதோ ஒரு பொண்ணை வச்சுட்டு அந்த ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி சுசீந்திர சாருக்கு செட் ஆகல. மறுபடியும் அந்த யாரடி நீ மோகினி ரிலீஸ் அன்னைக்கு அவங்க வந்து கேமராமேன் சித்தார்த் ராமசுவாமி அவங்கள கூட்டிட்டு ஷூட்டிங் ஈவினிங் ஃபினிஷ் பண்ணிட்டு போனா இன்னைக்கு சினிமா ரிலீஸ், வா போலாம், அந்த மூவி பார்க்கணும், அந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மூவி போய் பார்த்து செகண்ட் ஹாஃப்ல தான் என்ன நான் வருது.
ஆ.
ஸோ நெக்ஸ்ட் டே அந்த லொக்கேஷன்ல இருந்து எனக்கு எகெயின் கால் வந்துட்டு, இல்ல நீங்க தான் பண்ணணும், அவங்க ரொம்ப இதா இருக்கு, பிடிவாதமா இருக்கு, நீங்க தான் வரணும் அப்படின்னு.
பிடிவாதமா இருக்காங்க நீங்க.
நான் சொன்னேன், என்னால, நான் சொல்லல, அப்பா சொன்னேன், அவங்க 2 இன்ச் எல்லாம் ஹைட் எல்லாம் போடும்போது ஹீல்ஸ் எல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
அண்ட் வெயிட் போடுற மாதிரி அவங்க பிசிக்கலி அங்க அப்படி கிடையாது. நான் ரொம்ப வெயிட் எல்லாம் போட மாட்டேன், எப்படி இருக்கோ அப்படியே வந்துடலாம், ஓகே எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல நீங்க வாங்க அப்படி சொல்லி ஒன் நைட்டுல தான் அப்படி
டிசைட் ஆனது. அந்த படம் வந்து அன்னைக்கே அது அவங்க பார்த்த அன்னைக்கு.
ஆமா. சோ அது நான் சொல்லுவேன். அது என்னோட ரொம்ப ரொம்ப, நான் ஹீரோயினா ஃபர்ஸ்ட் டைம் வர மூவி, ரொம்ப ஃபீலா இருக்கும்.
அது ஒரு கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எனக்கு ஸ்டோரி தெரியாது, அது சுசீந்திரன் சார் மேல இருக்கிற நம்பிக்கையில போய் பண்ணது.
அந்த படம் அது லைக் ஃபாசில் சார் மேல எப்படி இருந்தது அந்த மாதிரி.
இருந்து கண்டிப்பா அப்படிதான். ஏன்னா அவங்க ஸ்டோரி எதுவுமே சொல்ல மாட்டேன், லொகேஷன்ல ரொம்ப பேச மாட்டேன், எல்லாருமே புதுசா இருக்கு. இப்ப நான் கூட பண்ணிருக்குன்னா ஒரு 2 to 3 movies பண்ணிருக்கேன். ஆக்சுவலி அங்க பார்த்தா நான் தான் கொஞ்சம் சீனியரா இருந்தது.
<laughs> விஷ்ணு விஷாலுக்கு முதல் படம், சுசீந்திரன் சாருக்கு முதல் படம், அந்த டீம் சூரி சார் எல்லாருக்கும் அப்ப குட்டி <laughs>
ஃபர்ஸ்ட் மூவி சுசி அல்ல, சூரிய அண்ணாக்கு முதல் படம், அப்புக்குட்டிக்கு முதல் படம், எல்லாருமே முதல். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஸ்டோரி பத்தியும் கேரக்டர் பத்தியும் எப்போ தெரிஞ்சிச்சுன்னா மூவி ரிலீஸ் ஆயிப்போ பார்த்தப்போ தான்.
அது வரைக்குமே தெரியாது.
நான் லிட்ரலி அங்க க்ரை பண்ணிட்டேன். ஏன்னா லாஸ்ட் ஹீரோ டெத்தா அதெல்லாம் தெரியாது.
நீங்க தனியா வந்து தேடும்போது
நான் அந்த பாக்குற ஷார்ட் எல்லாமே அவங்க இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல. அங்க ஒரு ஷர்ட் இருக்கும், அது பார்க்காம இப்படி போயிடுங்க. நான் நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு செகண்ட் பார்ட் வந்துடும், அப்போ அந்த டைம்ல அந்த திருவிழா எல்லாம் இனி பாத்துடு அப்படின்லாம் சொல்லிதான் நான் போனேன். மூவி ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர்ல பார்க்கும்போது தான் இப்படின்னு.
கிளைமாக்ஸ் பத்தி சொன்னீங்கல்ல, யாரடி நீ மோகினி எனக்கு தெரியாது என்ன இருந்ததுன்னு சொல்லிட்டு.
ஆமா,
இந்த படமும் எனக்கு ஸ்டோரியே சொல்லல அவரு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு எண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நான் சொன்னேன் இல்லையா, அது லிட்ரலி நான் தியேட்டருக்குள்ள இருந்து அழுதுட்டேன். Because அது எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் நடிச்சிருக்கு, எல்லாரும் பக்கத்துல இருக்கு, பட் ஆனாலும் அந்த கேரக்டருக்குள்ள போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு.
ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சுல்ல. ஏன்னா அந்த கேமரா பேன் பண்ணிட்டு போய் விஷ்ணு அவருடைய போட்டோ காட்டும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும் நமக்கு.
ஆமா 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 ஆமா
அந்த பொண்ணு இறந்தது தெரியாம போய் தேடிட்டு இருக்கிறது திருவிழால அவனை அப்படின்றதுலாம் கஷ்டம்.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அந்த படத்துடைய சக்சஸ் வந்து அடுத்த 2 லாங்குவேஜ் ரீமேக் பண்ணும்போதுமே உங்களை தான் கேஸ்ட் பண்ணாங்க, அந்த 2 தெலுங்கு அண்ட் ஹிந்தில இல்லையா?
ஆமா ஆமா, தெலுங்கு. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு ரீச் அந்த கேரக்டர் அது.
அது நானி கூட பண்ணேன். தெலுங்குல பீமிலி கபடி ஜட்டு. ஆக்சுவலி தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து இப்போ அந்த டைம்ல ஓகே தமிழ்ல வந்து இந்த மாதிரி ரியலிஸ்டிக் மூவிஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
கரெக்ட்.
பட் தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படியே கிடையாது. எஸ்பெஷலி அந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆகிற டைம்ல. பட் அங்கே அதை அக்செப்ட் பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய ஹிட். இப்போ நானியோட கரியர் பார்த்தா கூட நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கும் அந்த ஃபிலிம்.
கரெக்ட். ஆமா. உண்மை.
ஸோ இப்போ மெசேஜ் வந்துடுவாங்க அங்கே இருந்து, படத்துல இருந்து.
அந்த படத்துக்கு இல்லையா?
மீன்ஸ் உங்களோட யாராவது மெசேஜ் பண்ணிடும்.
அந்த படம் சம்பந்தப்பட்ட பட் யாராவது ஒருத்தர் மெசேஜ் பண்ணி
பீமிலி கபடி ஜட்டு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்கன்னா அப்படி தெலுங்குல ஏதாவது மெசேஜ் வந்துடும். அண்ட் அது கூட ஹிந்தி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பத்லாப்பூர் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு.
பத்லாப்பூர் பாய்ஸ். நீங்க இப்ப ஹீரோயினா அந்த படம் பண்ண படம் நீங்க. அத தாண்டி அத பண்ணிட்டு இருக்கும்போது பேரலலா இப்ப ஜெயம் கொண்டான் படத்துல அகைன் பாவனாவோட சிஸ்டரா பண்றது.
ஆமா.
வேலாயுதம் படத்துல vijay சாரோட தங்கச்சியா பண்ணியிருந்தீங்க. ஈரம் படத்துல அகைன் சிந்துவோட தங்கச்சியா பண்ணியிருந்தீங்க.
ஆமா, ஆமா.
ஸோ யூசுவலா இப்ப ஆக்டர்ஸ் வரும்போது அந்த அந்த கால் அவ்வளோ ஈஸியா எடுக்க மாட்டாங்க. நீங்க அது ஷஃபிள் இருந்தது.
ம், ம்.
பட் நீங்க அது பெருசா நீங்க அத பத்திலாம் யோசிக்கலையா நீங்க கேரக்டர்ஸ் பண்ணும்போது?
இல்ல, நான் வந்து இப்ப நான் ஒரு கிளாமரஸ் heroine மெட்டீரியல் கிடையாது. அப்படி என்னால பண்ண முடியாது. இப்ப நான் ஒரு பயங்கர ஒரு ரொம்ப ஃபிளெக்சிபிளான அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஒரு போல்டு ஆர்டிஸ்ட் அப்படி எல்லாம் கிடையாது.
திடீர்னு வேற ஃப்ரேம்ல 2 பேரும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஸோ மக்களே என்னன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு.
<laughs> ஆமா.
அதனால நாங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கோம் இப்ப நாங்க. ஹீரோயினா நீங்க பண்ணிட்டு இருக்கும்போதே கேரக்டர் ரோல்ஸும் பண்ணீங்க நீங்க. ஜெயம் கொண்டான்ல பண்ணீங்க, ஈரம்ல பண்ணீங்க, வேலாயுதம்ல பண்ணீங்க.
ஆமா. <clears throat>
பெருசா அதெல்லாம் நீங்க யோசிக்கலையா அப்ப நீங்க? நம்ம ஹீரோயினா மட்டும் தான் பண்ணணும் அப்படிலாம்?
முன்னாடி இருந்தே அப்படி ஆவணும்னு நினைச்சு வர்றவங்க அப்படிதான். அவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கும், மைண்ட் செட் இருக்கும்.
மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க.
அவங்க அப்படி பண்ணலாம் இப்படி. எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. <laughs> அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, இது கொஞ்சம் ரியலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் வர்ற நல்ல கேரக்டர்ஸ். ஏன்னா நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கிளாமரஸ் heroine அப்படி நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு இது ஒரு வச்சிருக்கு, அவங்க அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் என்னால பண்ண முடியாது.
அதனால வாய்ப்புகள் நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்களா? பெரிய படங்கள் ஏதாவது? சில பேர் வந்து ஒரு ஒரு ஷாட் இல்ல ஒரு ஃப்ரேம்க்காக கூட நான் வந்து இல்ல வேண்டாம் எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லன்னு சொல்லிட்டு பண்ணாம இருந்த சில பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி இல்லை. பட் நான் மூவிஸ் ஸ்டார்ட் பண்ற அந்த கெரியர் ஸ்டார்ட் பண்ற டைம்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் இருந்தா பெரிய ஃபிலிம் எல்லாம் கிடைக்க மாட்டேன், இல்லைன்னா அவ்வளோ டைம் இருக்க மாட்டேன்.
பண்ண மாட்டேன்.
நான் சொன்னேன், எனக்கு அவ்வளோ டைம் இருக்கணும்னு எனக்கு தேவையில்லை, இருக்கிற டைம்ல எனக்கு கிடைச்ச கேரக்டர்ஸ் நல்லா பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
அதுதான் என்னோட இது. அந்த விஷயத்துல நான் ரொம்ப கிளியரா தான் இருக்கேன். அல்ல மூவி கிடைக்கிறதுக்காக அது பண்ணணும் இப்படி பண்ணணும் கிளாமரஸா அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற மூவிஸ் எனக்கு வேண்டாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. ஸோ ஒரு 2-3 இன்டர்வியூஸ் எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு நான் எந்த மாதிரி.
தெரிஞ்சுச்சு சரண்யா பண்ண மாட்டாங்க.
ஸோ அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் வருவேன். என்ன சேஞ்ச் பண்றதுக்காக அப்படி யாருமே முயற்சி பண்ணல.
<laughs> சோ அப்படி அது தெரியாம யாரும் ஆஃபர்ஸ் அப்படி உங்களுக்கு வந்ததும் இல்ல அப்படி?
இல்ல, ஞாபகத்துல இல்ல. இல்ல.
ஐடியாக்கு ஞாபகம் இல்ல. இப்ப நீங்க சொன்னீங்க yaradi nee mohini ஆகட்டும், வெண்ணிலா கபடிக்குழு எல்லாமே 2 படமுமே உங்களுக்கு இனிஷியலா பெரிய விருப்பம் இல்ல.
ம்.
அந்த படங்கள் பண்ணி பெரிய உங்க கேரக்டருக்கு ஒரு பெரிய நேம்.
ம்.
வேலாயுதம்லயே நடந்ததாமே அது?
ஆமா. ஆக்சுவலி ஆ டைம்ல வந்து எனக்கு ஒரு இது இருந்தது. ஆக்சுவலி நான் ரொம்ப தங்கச்சி விஷயம் அந்த கேரக்டர் பண்ணி பண்ணி எனக்கு அது கேட்கும் போதே ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு.
<laughs> ஆமா. அந்த ஸ்டீரியோ டைப்பா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க சிஸ்டர் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ <clears throat> ஆமா, ஆமா. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் சொன்னேன், தங்கச்சி நான் இனி கொஞ்ச நாளைக்கு கேப் ஒரு இன்டர்வல் எடுத்திருக்கிறேன்.
ஓகே.
அப்போ ராஜா சார் தான் சொன்னேன், ஜஸ்ட் நான் நரேட் பண்றேன், ஸ்டோரி நரேட் பண்றேன், நீங்க கேட்டதுக்கு அப்புறம் டிசைட் பண்ணிடுங்க. ஆக்சுவலி இந்த மூவி டிஸ்கஷன் நடக்கும்போது எங்களோட மைண்ட்ல நீங்க நல்ல அந்த கேரக்டருக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இருந்தது. அதனால சொல்றேன், நீங்க கேட்டுட்டு டிசைட் பண்ணுங்க, அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்னேன். நான் சரின்னு சொல்லி ஃபோன்ல தான் கேட்டேன். ஃபோன்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸோளம் அவங்க டைம், அந்த டைம் எடுத்து ஸ்டோரி சொன்னப்போ எனக்கு சடனா சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் ஆயிருச்சு.
சரி சார் நான் பண்றேன் அப்படி. அப்படிதான் அந்த கேரக்டர்.
அண்ட் வேலாயுதம்ல அதோடைய நீங்க இறக்குற மாரி காட்சியெல்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு
ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கே ஒரு 2 சாங் 3 சாங் இருக்கும். ஜஸ்ட் அவங்க வந்து அப்படியே போயிடுவாங்க.
2 heroine வேற அந்த படத்துல.
இதுல 2 heroine, அதுல நான் சிஸ்டர், என்ன பண்றது? அப்பதான் அவங்க சொன்னேன், ஸ்டோரி நரேட் பண்றேன் கேளுங்க. அதுலதான் சிஸ்டர் மேல ரொம்ப விஷயங்கள் இருக்கு.
உங்களுக்கு இருக்கிற சாங் வந்து எவ்வளோ பேர் யூஸ் பண்றாங்க. vijay சாருக்கு இப்போ வரைக்கும் கூட அவர அண்ணனா பார்க்குற நெறைய பேர் வந்து அந்த சாங்க தான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஆமா சாங், ஆமா ஆமா. சோ
ஏன்னா ரத்தத்தின் ரத்தமே சாங்,
அத ஆக்சுவலி நான் பண்ணலைன்னா தப்பா இருந்திருக்கும்.
ரத்தத்தின் ரத்தமே சாங் வந்து அது சொன்ன மாரி நெறைய ரீல்ஸ்ல நெறைய இதுல பார்க்கலாம்.
கண்டிப்பா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. சோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். சோ மைண்ட் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படி நல்லதாச்சு.
நல்லா தான் போச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு காதலுக்கு மரியாதையில இந்த படம் ஒரு 14 இயர்ஸ் கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ்.
ஆமா
ஸோ இப்போ இந்த ஸ்பாட்ல நீங்க சொன்னீங்க, ஆரம்பத்துல சொன்னீங்க. ஒரு 2 டேஸ் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த உள்ள வந்ததுக்கப்புறமா எனக்கு எதுவுமே தெரியல vijay சாரோட அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
மொத்தமாவே அகைன் அதுவுமே ஒரு ஒரு கூட்டமா இருக்கிற ஒரு படம் தான். நீங்க தெரியல உங்களோட கரியர்ல நீங்க பண்ண படங்கள்ல அந்த கிரவுட் எப்பவுமே சுத்தி இருக்கிற மாரியே இருந்திருக்கு இல்லையா?
ஆமால. ஆமா ஆமா சார், கரெக்ட். தனியா இருந்தது அப்படின்னு நினைச்சா ஈரம் மட்டும்தான்.
ஈரம் ஆமா.
மத்த எல்லாத்துலயுமே ஒரு கிராமமே இருக்கும்,
ஆமா. அதுல கூட யாராவது இருந்துட்டே இருப்பாங்க.
நிறைய பேர் இருக்கும். டெஃபினெட்லி.
இந்த படத்த பண்ணும்போது vijay சாரோட உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் நான் சென்னையில மீட் பண்ணோம் இதோட போட்டோ ஷூட்டுக்காக. போட்டோ ஷூட் முடிச்சேன்னா ஹன்சிகா, vijay சார், நாங்க 3 பேரும் அந்த பைக்ல அப்படி இருக்கிற ஒரு அந்த ஸ்டில்லு தான் அங்க ஷூட் பண்ணேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ பெருசா எதுவுமே பேசல. ஏன்னா அவங்க பெரிய ஸ்டார், நான் காதலுக்கு மரியாதையில பார்க்கும்போது இருக்கிற vijay சார் கிடையாது, அதை விட பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ நான் எதுவுமே பேசல. திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சேன். அது வந்து பொள்ளாச்சி. ஸோ அங்க வந்து ராஜா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி பார்த்துருக்கு, பேசுறதுக்கு டைம் கிடைக்கல. எல்லாருமே ஜஸ்ட் ஒன் டே ஷூட் தான் இருந்தோம்.
One day okay.
So இப்போ அவங்க தான் சரண்யா, தெரியுமே நான் பார்த்துருக்கேன் மூவி அப்படின்னு.
என்ன தெரியும்?
அ.
அப்போ யாரடி நீ மோகினி எல்லாம் அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் உங்க கூட காதலிக்க மரியாதையில நடிச்சிருக்கு. அப்போ அவங்க திங்க்
ஓகே. அப்ப வரைக்கும் அவருக்கு ஞாபகம் இல்ல அதுல நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி.
ஞாபகம் இல்லை. அப்புறம் திங்க் பண்ணிட்டு, ஆமா அந்த சாங்ல இருக்கு இல்லையா? அப்புறம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஜெல் ஆயிட்டீங்க.
அது ஃபர்ஸ்ட் ஷாட் என்னன்னா, அந்த கிணத்துக்குள்ள அந்த தங்கம் இருக்கே தங்கம் இருக்குன்னு சொல், அந்த சீன் தான் அங்கே ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணது.
ஆமா.
ஸோ அப்போ இருந்து அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட ஃப்ரெண்ட் இருக்கு ஸ்ரீகுமார்னு சொல்லிட்டு, எங்கூட ஸ்கூல்ல இருந்து படிச்சாங்க. ஸோ அவங்க வந்து பெரிய vijay ஃபேன்.
ஓகே.
ஸோ நான் அவங்க கிட்ட சொன்னேன், நான் vijay சார் கூட ஆக்ட் பண்ண போறேன் அப்படி. ஃபர்ஸ்ட் டைம் அவ, ஓ பெரிய நீ சும்மா சொல்ற அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றேன் அப்படி. அப்ப அவ சொன்ன, முடிஞ்ச எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்துடு.
ஆ.
சரி, நான் இந்த விஷயம் இன் பிட்வீன் அவங்க கிட்ட சொன்னாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு, அவங்க வந்து பெரிய உங்க ஃபேன், ஒரு ஆட்டோகிராஃப் கொடுங்க அப்படின்னு. ஷார்ட் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயின் சீன் இருக்கு இல்லையா, உப்மா சீன், அப்போ ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் நான் என்னோட ஃபினிஷ் பண்ணிட்டு நான் ரூமுக்கு வந்தாச்சு, அவங்க வந்தாச்சு.
ஆ, ஆ, ஆ.
நெக்ஸ்ட் டே ஏதோ கேரவான்ல யாரோ வெளியில வந்து கூப்பிட்டாங்க. பார்த்தா இவங்களோட அசிஸ்டன்ட், நேத்து ஏதோ ஆட்டோகிராஃப் கொடுக்கணும்னு சாரு சொன்னேன் இல்லையா? நம்ம அவங்க நேம் என்ன? நம்ம ஸ்ரீகுமார்.
ஆ.
சரி சரி சரி. ஷார்ட் முடிச்சு அன்னைக்கு கிளம்புறேன், எனக்கு பேக்கப். அவங்க வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டு நான் திரும்பி வீட்டுக்கு வரும்போது அவங்க, அண்ட் இன்னொரு விஷயம், அவங்க வந்து லொக்கேஷன்ல வந்து அவங்கள ஸ்ட்ரெயிட்டா பார்த்துட்டாங்க, என்னோட ஃப்ரெண்ட்.
ஆ. ஓ! மீட் பண்ணி ஃபோட்டோ. ஓகே.
ஸோ ஃபேன்ஸ்ன்னா அப்படி ஒரு
பாருங்களேன், உங்க ஃபிரெண்டுக்கு எப்படி இருந்திருக்கும்ல?
அல்ல, அவங்களும் அந்த நான் விஷயம் சொன்னேன், எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கு உங்களுக்கு, எவ்வளோ பேர் டெய்லி மீட் பண்றாங்க, அது ரீகலெக்ட் பண்ணி அதுக்காக பண்ணி கொடுத்தேன் இல்லையா, அது பெரிய விஷயம்.
Correct, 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 correct. உங்க மோகன் ராஜா சார் வந்து உங்ககிட்ட ஃபோன்ல நரேட் பண்ணாருன்னு சொன்னீங்க ஸ்டோரிய.
ஆமா.
கத அவர் சொல்லும்போது வந்து அந்த கிளைமாக்ஸ டிசைட் பண்ணலன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். என்ன நடந்துச்சு?
<laughs> ஆமா. ஆனா அது நம்ம என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட மூவி சொல்லு, நான் ஸ்டோரி நரேட் பண்ணும்போது நம்மளோட மைண்ட்ல ஒரு மூவி ஓடிடும் இல்ல, நான் இப்படி பாக்குறேன் அப்படி பாக்குறேன் அந்த மாதிரி விஷயம்.
ஐ மீன் உங்களோட கேரக்டரோட எண்ட். கரெக்ட், கரெக்ட். ஆமா.
ஸோ சார் சொல்லி அந்த கடைசியில வரும்போது ஒரு பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அந்த பிளாஸ்ட்ல நான் இறந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்,
உங்க உங்க படம். உங்களுக்கு ஓடுன படம்.
என்னோட படம், என்னோட சைடு. ஸோ அப்போ எனக்கு போன்ல கேட்டுட்டு இருக்கும்போதே லைட்டா அப்படி ஐஸ்ல இருந்து தண்ணி வந்துடுச்சு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது டிசைட் பண்ணல, நாங்க டிசைட் பண்ணல, டெத் இருக்கா இல்லையான்னு இல்லை.
ஓகே.
அப்புறம் நாங்க லொக்கேஷன்ல போய் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ற டைம்ல தான் நான் இந்த விஷயம் சொன்னேன். சார் ஆக்சுவலி நீங்க ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி வந்துடுச்சு, நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஓகே.
அவங்களும் ஒரு மாதிரி பார்த்தேன், ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் இப்படி எல்லாம் கேக்குறாங்க, டெத்து
என் கேரக்டர சாவடிச்சிருங்க சார் அப்படின்னு.
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சீன்ல நடிச்சது கிடையாது. ஸோ எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, உள்ள அப்படி நடிச்சா எப்படி இருக்கும், ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
பட் ஏதோ அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு எண்டிங் வந்தா நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ நான் அதை ஷேர் பண்ணேன். நான் சொன்னதுனாலன்னு இல்லை, அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்திருக்கலாம். ஸோ அப்படி
இல்ல நடிக்கிறவங்களுக்கே இது வொர்க் அவுட் ஆகுது அப்படின்னு யோசிச்சிருப்பாரு ராஜா சார் இல்லையா? ஒரு ஒரு சின்ன கன்ஃப்யூஷன்ல இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல.
<laughs> நான் இல்ல, நான் சொன்னதுனாலே அவங்க அப்படி இல்லை, ஏதோ பட் நல்லா இருந்தது, கனெக்டா இருக்கு.
அது அது கனெக்டும் மக்களுக்குமே கனெக்ட் ஆயிருந்துச்சு அது. அந்த கேரக்டர் அப்படி எண்ட் ஆகுறது வந்து.
ஆக்சுவலி இன்ன வரைக்கும் என்னோட தங்கச்சி அந்த சீன் பார்த்ததே கிடையாது. தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்க போய் பார்க்கும்போது அந்த டைம்ல அவ சேர் கீழே இப்படி உட்கார்ந்த பார்க்க நான் பாரு பாரு என்னோட ஆக்டிங் அந்த இது பாரு, பார்க்கவே மாட்டேன்.
ம்ஹ்ம். குனிஞ்சிட்டு. இப்படி ஒரு ஆளு.
இப்ப கூட டிவில வந்தா கூட அவளை பார்க்க மாட்டேன்.
அ.
ஸோ
அதுக்கப்புறம் vijay சார் எப்பயாவது பார்த்தீங்களா நீங்க? ஆஃப்டர் ஏன்னா அதுக்கப்புறமா நீங்க தமிழ் படங்கள்லயும் நீங்க நடிக்கல அதுக்கப்புறமா நீங்க. எங்கேயாவது
இல்ல vijay சாரை நான் பார்க்கல, பட் போன்ல பேசிட்டாங்க என்னோட மேரேஜ் டைம்ல அவங்கள இன்வைட் பண்றதுக்கு.
அப்படிங்களா?
பட் எப்படியே தெரியாது, அவங்க ரொம்ப பிஸியா இருந்தாங்க. பட் ஏதோ ஒரு ரூமர் வந்துடுச்சு டைம்ல vijay சார் வராங்கன்னு.
கல்யாணத்துக்கு.
ரொம்ப க்ரௌட் ஆயிட்டேன். என்னோட கல்யாணம் பாக்குறதுக்கு இல்ல, vijay சாரை பாக்க. அவங்களுக்கு இப்போ அது தெரியாது.
அப்படியா?
<laughs>
ஆனா அப்படி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்ப.
ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. நான் தங்கச்சி கல்யாணத்துக்கான வராம இருக்குமா அப்படி அப்படி ஒரு ரூமர் இருந்தது.
ஆனா அண்ட் இன்னொரு ஒரு போல்டான விஷயமா வந்து இப்ப சுசீந்திரன் சாரோட முதல் படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. நீங்க உங்களுக்கு தான் சின்ன கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்க நீங்க சொன்னபடி பார்த்தா.
<laughs>
பட் அகைன் அவர் வந்து இப்ப இடையில ஒரு படம் பண்ணிட்டு நான் மகாநல்ல பண்றாரு. திருப்பியும் வந்து அழகர் சாமியின் குதிரை பண்றாரு. அகைன் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான படம். இப்ப அப்புக்குட்டியா அவரை லீடா போடுறாங்க. இப்ப யூசுவலா சொல்றேன் நான். இப்ப இந்த மாதிரி வரும்போது ஒரு ஒரு காமெடி ஆக்டர் நடிச்சிருக்கிறவருக்கு ஒரு பேரா பண்ணணும் போது ஹீரோயின்ஸ் அகைன் யோசிப்பாங்க என்னப்பா அப்படின்னு போது.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு போல்டான விஷயம். அகைன் நீங்க வந்து நீங்க எதையுமே அந்த அதை பத்தி இமேஜ் பத்திலாம் யோசிக்காம.
அதுவும் திருப்பி அந்த மாதிரி தானே, அவங்களே நம்பித்தான் போனேன். சரி, அப்புக்குட்டி எனக்கு தெரியும், அவங்க வந்து மூவி பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல ஃப்ரெண்டு. பட் அவங்க ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது, அவங்கள சுசி சார் ஹீரோவா வைக்கணும்னா ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்ல, அவங்க ஸ்டோரி இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இருக்கு.
Correct, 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 correct.
ஸோ அதெல்லாம் நான் கேட்கல, நீங்க பண்ற இல்லையா நான் பண்றேன் ஓகே.
ரொம்ப அழகான சீன் ஒண்ணு இருக்கும். அதுல வந்து பொண்ணு பார்த்துட்டு அவர் ரொம்ப அவர் இன்ஃபீரியர்ல வெளியே வந்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, வெள்ளையா அழகா இருக்கு. நம்மள போய் அது எவ்வளவு வருத்தப்படும், அவர் அப்படிதான் எதிர்பார்க்கும் அந்த பொண்ணு. நான் வேணாம்னு சொல்ல போறேன் குதிரை கிட்ட சொல்லும்போது நீங்க கேட்டு நான் கேட்டுட்டேன் பரவாயில்ல.
ஆமா ஆமா ஆமா
அந்த சீனே ரொம்ப அழகான ஒரு சீன் இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் அவருக்கு அந்த சாங் ராஜா சாரோட வாய்ஸ்ல அந்த சாங்
குதிக்கிற குதிக்கிற குதிரை குட்டி. ஆமா,
ரொம்ப ஒரு வித்தியாசமான படம் அது.
கொஞ்சம் டேஸ் தான் இருந்தது அது, கொஞ்சம் தான்.
ஆமா, உங்க போர்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் தான். ஆமா.
பட் நல்ல ஒரு மூவி இல்லையா? ஸோ கொஞ்சம் இருந்தா கூட நல்ல க்ரூ, நல்ல கேரக்டர், இல்லைன்னா நல்ல ஒரு டீம் கூட நல்ல ஒரு மூவியோட ஒரு சின்ன பாகமா இருக்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் அது.
அதாவது அந்த ரெண்டு நேஷனல் அவார்டு வாங்க.
பட் அதுக்கு நேஷனல் அவார்டு வந்திருக்கு. ஆமா.
Correct correct correct. ஏன்னா அவர் ஒரே ஒரு வாட்டி டச் பண்ணிக்கலாமான்னு போது அந்த சீன் அவ்வளோ அழகா இருக்கும். கையை கட்டு அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
அவங்க ரெண்டு பேருக்கான ரொமான்ஸ்ன்றது அவ்வளவுதான் இருக்கும் அந்த படத்துல.
ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு படமா இருக்கும் அது.
கண்டிப்பா.